அதாவது முதல்ல இந்த வீடியோ கிளிப்பை பார்ப்போம். இதில் கிறிஸ்தவர்கள் அல்லாஹ்வை குறித்து அறிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது.
மத்த சமுதாயத்தோட பழகி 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 ஒருத்தனுக்கு ஒருத்தி கேடு கெட்ட அவன் சொல்லி வச்சிருக்கான், தப்பு அது. ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது உருப்படாத கலாச்சாரம். திருமணம் புனிதமானதில்லை. பொதுவாக திருமணத்தை புனிதமா பார்ப்பாங்க. திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது, அதை மனிதன் பிரிக்காதிருப்பானாக. அப்புறம் அதை ஒரு கடவுளோடு சம்மந்தப்படுத்தி அது ஒரு புனிதப்படுத்துறது. கல்லானாலும் கடவுள், கணவன் புல்லானாலும் புருஷன், அதனால அந்த உறவை யாரும் முறிச்சிக்க முடியாது, ரொம்ப புனிதமான உயர்வான ஒரு பந்தம் அப்படியெல்லாம் சொல்லி புனிதப்படுத்துகிற மதங்களுக்கு மத்தியில இஸ்லாம் அதை புனிதமா வைக்கல. அது ஒரு வாழ்க்கையின் அக்ரிமெண்ட்.
அதான் இஸ்லாமியர்கள் ரெண்டு பேர் ரெண்டு விதமான கேள்வியை கேட்குறாங்க. ஒருத்தர் இந்த உலகத்தில் ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற கலாச்சாரம் இருக்கே, அது இஸ்லாத்தின்படி சரியா அப்படின்னு கேட்குறாரு. இன்னொருத்தர் திருமணம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் புனிதமாக கருதப்படுது, அது இஸ்லாத்தின்படி புனிதமானதா அப்படின்னு கேட்குறாப்புல. அதுக்கு இந்த புண்ணியவான் என்ன பதில் சொல்றாரு அப்படிங்கிறத இந்த வீடியோ கிளிப்பில் நம்ம பார்க்குறோம். அதில் முதல் கேள்விக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம விளக்கத்தோட பார்ப்போம். ஐயா சொல்லுங்கய்யா.
மத்த சமுதாயத்தோட பழகி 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 ஒருத்தனுக்கு ஒருத்தி கேடு கெட்ட அவன் சொல்லி வச்சிருக்கான், தப்பு அது.
அதான் மற்ற சமுதாயத்தோட இந்த இஸ்லாமியர்கள் பழகி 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 ஒரு கேடுகெட்ட கலாச்சாரத்தை தங்களுக்கு அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்களாம். அதான் விஷயம். ஏன்னு கேட்டால் இந்த புண்ணிய மதத்தில் எப்போவுமே இந்த யூதர்களோட கிறிஸ்தவர்களோட பழகக்கூடாது அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் இருக்குது. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் ஸ்ரீலங்காவில் இருக்கிற நிறைய இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களையும் இந்துக்களையும் அவங்க ஃப்ரெண்டாக வச்சுக்கிறாங்களாம். அதனால அந்த கிறிஸ்தவர்களுடைய அந்த இந்துக்களுடைய கலாச்சாரத்தை இவங்களும் அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. எந்த விஷயத்தில் அப்படின்னா திருமண விஷயத்தில். அதாவது இந்த கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் ஒரு கேடுகெட்ட கலாச்சாரத்தை அவங்க பின்பற்றி வராங்களாம். என்ன கேடுகெட்ட கலாச்சாரம் அப்படின்னா ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு இந்த உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களாம். கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து சாகுற வரைக்கும் அவங்களோடய வாழ்ந்துகிட்டு இருக்காங்களாம். புருஷனோட மனைவியும் மனைவியோட புருஷனும் ஒண்ணுக்கு ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருக்காங்களாம், ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு. எப்படிதான் இந்த கேடுகெட்ட கலாச்சாரத்தை இந்த கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் அப்படியே தங்களுடைய வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த கலாச்சாரத்தை அப்படியே கை கொள்றாங்க அப்படிங்கிற எங்களுக்கு புரியல அப்படிங்கிறாப்ல. அதனாலதான் இந்த இஸ்லாமியர்களை மற்ற மதத்தோட மற்ற சமுதாயத்தோட சேராதீங்கடா சேராதீங்கடா அப்படின்னு சொல்றாப்லையா. அப்படி சேர்ந்ததனுடைய விளைவில் தான் இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்குறீங்க. என்ன ஒருத்தனுக்கு ஒருத்தி, இதெல்லாம் நம்ம அல்லாஹ் கொடுத்த கலாச்சாரமா அப்படின்னு கேட்கிறாப்ல. ஏன்னு கேட்டால் அற்புதமான ஒரு கலாச்சாரத்தை அல்லாஹ் இந்த குரான்ல கொடுத்துருக்காப்ல, அதை நம்ம பார்க்க போறோம். ஒரு கேடுகெட்ட கலாச்சாரமா? சரி சொல்லுங்க என்ன?
ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது உருப்படாத கலாச்சாரம்.
அதான் ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது என்ன கலாச்சாரம் அப்படின்னா உருப்படாத கலாச்சாரம். இந்த உலகத்துல ஒரே கணவனோட ஒரு பொண்ணு வாழ்ந்துகிட்டு இருந்தா அது உருப்படாதான். இந்த உலகத்துல ஒரே மனைவியோட ஒருத்தன் வாழ்ந்துகிட்டு இருந்தா அப்படின்னா அவன் உருப்பட மாட்டானா. அவங்க கலாச்சாரமே உருப்படாதான், அவங்க வாழ்க்கை உருப்படாதான், அவங்களும் உருப்படாதவங்களாம். அதனால ஒரு நாளும் ஒருத்தனோட ஒருத்தி வாழ்ந்து இந்த உலகத்துல என்ன சாதிக்க போறீங்க, நீங்க உருப்படவே மாட்டீங்க அப்படின்னு சாபம் கொடுக்குறாப்புல. இப்படி கேவலம் கெட்ட கேடு கெட்ட உருப்படாத ஒரு கலாச்சாரத்தை இந்த கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் இந்த உலகத்துல அந்த கலாச்சாரத்தை அப்படியே தங்களுடைய வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுகெல்லாம் உருப்படாது அப்படின்னு சொல்றாப்புல இவரு. சரி, இப்ப இன்னொருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, திருமணத்தை இந்த கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் புனிதமா கருதுறாங்களே, நம்ம கண்மணி நாயகத்தினுடைய அந்த வழிகாட்டுதல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படிங்கறத பார்ப்போம். ஐயா சொல்லுங்கய்யா.
திருமணம் புனிதமானதில்லை.
அதான் ஒரே போடா போட்டாப்புல, திருமணம் அப்படிங்கிறது புனிதமானதெல்லாம் கிடையாது நம்ம இஸ்லாத்தின்படி அப்படின்றாப்புல. எப்படிங்கய்யா சொல்லுங்கய்யா.
பொதுவாக திருமணத்தை புனிதமா பார்ப்பாங்க.
அதான் பொதுவாக எல்லாரும் திருமணத்தை இந்த இஸ்லாமியர்கள் கூட பொதுவாக திருமணத்தை புனிதமாக பார்க்குறாங்களாம். அப்படி பார்க்கலாமா, அது நியாயமான்னு கேட்குறாப்புல. சொல்லுங்கய்யா.
திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது,
அதான் திருமணம் அப்படிங்கிறது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது அப்படின்னு இந்த இந்துக்கள்லாம் அந்த திருமணத்தை புனிதமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதை மனிதன் பிரிக்காதிருப்பானாக.
அதை மனுஷன் பிரிக்கக்கூடாது அப்படின்னு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, ஆதியாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கடவுள் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். அதை வந்து கடவுளோட சம்மந்தப்படுது. கடவுள் தான் ஒரு மனுஷனையும் ஒரு பெண்ணையும் இணைக்கிறார் திருமண பந்தத்தில், அவங்களுக்கு ஒரு பரிசுத்த சந்ததி உண்டாகிறதுக்காக. அதனால அந்த வசனத்தை கேலி பண்றாப்புல, கிண்டல் பண்றாப்புலையா. அடாடாடாடா, அவங்க புண்ணிய மதத்தில் உள்ள குரான் வசனத்தை பார்த்து நம்ம ஒரு போடு போடுவோம். சொல்லுங்கய்யா.
அப்புறம் அதை ஒரு கடவுளோடு சம்மந்தப்படுத்தி அது ஒரு புனிதப்படுத்துறது.
அதான் கடவுளோட சம்மந்தப்படுத்த இந்துக்கள் இந்து கடவுளோட சம்மந்தப்படுத்திடுறாங்களா, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ கடவுளோட சம்மந்தப்படுத்திடுறாங்களா, சம்மந்தப்படுத்தி அந்த திருமணத்தை திருமண பந்தத்தை ஒரு புனிதமாக்கி போடுறாங்களாம். அது வந்து கேடுகட்ட கலாச்சாரம் அப்படின்னு முன்னமே சொன்னாரு. சொல்லுங்கய்யா.
கல்லானாலும் கடவுள், கணவன் புல்லானாலும் புருஷன்.
அதான் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னா என்ன அர்த்தத்தில் சொன்னாங்க அப்படின்னா, கல்யாணம் பண்ண பிறகு புருஷன் திடீர்னு கல் மாதிரி ஆயிட்டாலும் இல்லை மரம் மாதிரி இருந்தவன் புல்லு மாதிரி ஆயிட்டாலும் கைவிட்டுறாத, அவன் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், அவனோட கடைசி வரைக்கும் வாழு, அதுதான் உத்தமம், அதுதான் உண்மை, அதைத்தான் கடவுள் விரும்புவார், அப்படி வாழ்றதுதான் சமுதாயத்தில் நியாயம். இல்லை அப்படின்னா உன் பிள்ளைகளும் அப்படித்தான் உன்ன மாதிரி வேசித்தனமாக போயிடுவாங்க. அதே போல மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு கடவுளை நம்பாதவங்க கூட சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா மனைவி இந்த உலகத்தில் அமையிறதெல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வரம், அது புனிதமானது, அது கடவுள்கிட்ட இருந்து வந்தது. மனைவி அப்படிங்கிறவ கடவுள்கிட்ட இருந்து வந்தவ, கணவன் அப்படிங்கிறவன் கடவுள்கிட்ட இருந்து வந்தவன். அதனால கடைசி வரைக்கும் அவங்களோட ஒருத்தருக்கு ஒருத்தியா வாழுங்க அப்படின்னு நம்முடைய தமிழ் கலாச்சாரத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அது இவர் கிண்டல் பண்றாப்லையா, கேலி பண்றாப்லையா, அப்படி அடிச்சு விட்டுருக்குறாங்க. நீங்க அதெல்லாம் நம்பாதீங்க, நம்ம புண்ணிய மதத்துல அப்படிலாம் கிடையாது, அவங்க தான் புனிதமாக்கி விட்டாங்க, அது புனிதம்லாம் கிடையாது. சொல்லுங்கய்யா.
அதனால அந்த உறவை யாரும் முறிச்சுக்க முடியாது, ரொம்ப புனிதமான உயர்வான ஒரு பந்தம்
அதான் யாரும் முறிக்க கூடாது, வேற கடவுள் இணைச்சதை எந்த மனுஷனும் பிரிக்க கூடாது, எவன் பிரிக்கிறானோ அவனுக்கு சாபம். ஆனா இவர் என்ன சொல்றாப்புல சொல்லுங்கய்யா.
அப்படியெல்லாம் சொல்லி புனிதப்படுத்துகிற மதங்களுக்கு மத்தியில
அதான் இதையெல்லாம் புனிதப்படுத்துகிற திருமணத்தை, கணவன் மனைவி உறவை, திருமண பந்தத்தை புனிதப்படுத்துகிற ஒரு மதங்களுக்கு மத்தியில சொல்லுங்கய்யா.
இஸ்லாம் அதை புனிதமா வைக்கல, அது
அதான் இஸ்லாம் அதையெல்லாம் புனிதமாலாம் வைக்கல, அதெல்லாம் புனிதமானது கிடையாது. இந்த புண்ணியவான்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் அப்படிங்கிறது புனிதமானது கிடையாது, கணவன் மனைவி உறவு புனிதமானது கிடையாது, தாம்பத்திய உறவு புனிதமானது கிடையாது, அந்த உறவு மூலமா பிறக்கிற குழந்தைங்க புனிதமானவங்க கிடையாது. அப்ப குடும்பமே புனிதமானது கிடையாது. இருக்கிற வரைக்கும் தெல்லவாரித்தனமா இருக்கிற யார்கிட்டயாவது வாழ்ந்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தனுக்கு ஒருத்தி இது நியாயமா அப்படின்னு கேட்டு சொல்லுங்கய்யா.
வாழ்க்கையின் அக்ரிமெண்ட்.
அதான் அவங்களுடைய வாழ்க்கையில அக்ரிமெண்ட் தான், அதான் பிஸ்னஸ் தான், இது ஒரு கான்ட்ராக்ட் தான். இருக்கிற வரைக்கும் இரு. முத்தலாக், அதாவது முத்தலாக்குங்கிறது 3 நாள் கல்யாணம். இவங்க கல்யாணம் வந்து திருமணம் வந்து அது புனிதமாக்குறது கிடையாது. ஏன்னு கேட்டால் எப்போ வேணாலும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு மாதம் ஆகலாம், ஒரு வருஷம் கூட ஆகலாம். அதிகபட்சமாக தாண்ட போகிறது கிடையாது. ஏன்னு கேட்டால் சலிச்சு போகிற வரைக்கும் தான். சலிச்சு போயிட்டா அதுக்கடுத்து இன்னொருத்தைய பார்த்தா ஐயையோ அவன் நல்லா இருக்காளே அப்படின்னு ஏங்கும் மனசு. அப்படி ஏங்கும் பொழுது அதை புனிதப்படுத்தியிருந்தா அது பெரிய பிரச்சனையாகி போகும் மும்மின்களுக்கு. யாருக்கு? இந்த இஸ்லாமியர்களுக்கு பெரிய பிரச்சனையாகி போகும். இந்த மும்மின்களுடைய இருதயத்தை புரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ் என்ன செய்யறாப்புல அப்படின்னா 4 விதமான திருமண ஒரு பந்தத்தை கொடுக்குறாப்புல. அதை புனிதமாக்கிட்டாலும் பிரச்சனை. அந்த 4 விதமான திருமணம் என்ன அப்படிங்கிறத குரான்ல நம்ம பார்க்க போறோம். அதான் குரான்ல சூரத்துன்னி சாவு அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. இந்த சூரத்துன்னி சாவுல 3வது வசனத்துல அல்லாஹ் சொல்றாப்புல என்ன அப்படின்னா, அநாத பிள்ளைகளை கல்யாணம் பண்ணிக்கங்க, அநாத பிள்ளைகளை கல்யாணம் பண்ணிக்கங்க, அதாவது தத்தெடுத்து வளர்த்த பிள்ளைகளை நீங்க என்ன செய்யுங்க, கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு சட்டம் கொடுக்குறாப்புல. ஒருவேளை அவங்க கிட்ட நீங்க நியாயமா நடக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சா நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்சமான பெண்களை எல்லாம் மணந்து கொள்ளுங்க. 2 ரெண்டாக மணந்து கொள்ளுங்க, 3 மூணா மணந்து கொள்ளுங்க, 4 நாளா மணந்து கொள்ளுங்க. அப்படி 4 பொண்டாட்டியும் கட்டி உங்களால நியாயமா நடக்க முடியல அப்படின்னு தெரிஞ்சா நீங்க என்ன செய்யுங்க, ஒரே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. சரி, எனக்கு கல்யாணமே வேணாம்யா, 4 நாளும் வேணாம், எனக்கு ஒரு பொம்பளையும் வேணாம், நாலாவது பொம்பளையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு கல்யாணம் அப்படிங்கிறது விஷயமே வேணாம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்க என்ன செய்யுங்க, அல்லது உங்களுக்கு வழக்கறங்களுக்கு சொந்தமான அடிமை பெண்களை வச்சுக்கிறீங்க. கல்யாணம்லாம் கிடையாது, வச்சுக்கிறீங்க. அங்க கல்யாணம் அடிமை பெண்களை எல்லாம் கல்யாணம் கட்டுற ஒரு விஷயமே கிடையாது, அது வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாப்புல. இதுதான் இஸ்லாமிய புண்ணியவான்களுக்கு 4 விதமான கல்யாணத்தை அல்லாஹ் அறிமுகப்படுத்துறாப்புல. தத்தெடுத்து வளர்த்த பிள்ளைகளை கல்யாணம் பண்ணிக்க, அதை அதுக்கிட்ட நியாயமா நடக்க முடியாதுன்னு தெரிஞ்சா 4 மனைவி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்க, 2 ரெண்டா 3 மூணா 4 நாளா கல்யாணம் பண்ணிக்க. அது ரொம்ப கஷ்டமா இருந்தா உனக்கு ஒரு பொம்பளைய கல்யாணம் பண்ணிக்க. சரி, கல்யாணமே வேணாம் அப்படிங்கிறியா, சரி அப்ப ஊர் ஊரா போய் காப்பீர்களையெல்லாம் வெட்டி கொண்டுட்டு அவன் பொண்டாட்டிகளையெல்லாம் கூட்டிட்டு வந்தே இல்ல, அவங்களோட அந்த தாம்பத்திய உறவை அந்த செக்ஸை வச்சுக்க, அந்த பால் உறவை வச்சுக்க, அப்படியே இருந்துட்டு போயிரு அப்படின்னு அல்லாஹ் மும்மின்களுக்கு ஒரு சட்டத்தை கொடுத்துட்டாப்ல. அதனால இந்த உறவை எப்படி புனிதமாக்குறது? இதை புனிதம்னு சொல்ல முடியுமா? அதனால இதை புனிதம்னு சொல்ல முடியாது. அதனாலதான் அந்த ஸ்காலர்ஸ் என்ன சொல்றாப்ல அப்படின்னா, அல்லாஹ் இந்த திருமண உறவை புனிதமாக்கல அப்படின்னு ரொம்ப நாசுக்கா சொல்லிட்டாப்ல. நம்ம அதை விளக்கமா சொல்றோம், அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால குடும்பம் அப்படிங்கிறது புனிதமானது கிடையாது. கணவன் மனைவி உறவு புனிதமானது கிடையாது. தாய்க்கும் மகனுக்கும் இருக்கிற உறவு புனிதமானது கிடையாது. அப்பனுக்கும் மகளுக்கும் இருக்கிற உறவு புனிதமானது கிடையாது. அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கச்சி உறவு, இதெல்லாம் புனிதமானது கிடையாது. திருமண உறவே புனிதமானது இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் அது மூலமா பிறக்கிற குழந்தைகள்லாம் அந்த உறவுகள்லாம் எப்படி புனிதமானதாகும்? இதெல்லாம் அக்ரிமெண்ட் தான், கான்ட்ராக்ட் தான். குடும்ப உறவுகளை எப்படி கேவலப்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் தயவு செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ மூலமா நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் நீங்க யுகா யுகமா வாழுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கீங்க. அந்த யுகா யுகமா வாழுவதற்கு தேவையான நித்திய ஜீவன் இயேசு கிறிஸ்துவ மட்டும்தான் இருக்கு. அவரை தவிர வேற யார்கிட்டையுமே அந்த நித்திய ஜீவன் கிடையாது. அந்த யுகா யுகமா வாழுகிற அந்த நித்திய ஜீவன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவ உங்களுடைய வாழ்க்கையின் சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளுங்க. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.